ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் சதுர் பாஹு சமன்விதா என்ற ஏழாவது திருநாமத்தின் பொருளை இப்பொழுது நாம் அறிந்து கொள்ளலாம். நான்கு கைகளை உடையவள். சிதக்னி குண்டத்திலிருந்து அம்பிகை நான்கு கரங்களுடன் எழும்பி வந்தாள். அம்பிகைக்கு ஐந்து வகையான வடிவங்கள் உண்டு. அவற்றுள் ஒன்றான ஸ்தூல சரீரத்தின் வர்ணனை இஃது, அதாவது வடிவுடன் கூடிய திருமேனி பேசப்படுகிறது. அத்திருமேனியை அப்ராகிருத திவ்ய சரீரம் என்பர். இது தியானத்திற்காக ஏற்பட்ட வடிவம் ஆகும். மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்தி அறிய கடவுளர்க்கு நான்கும் அதற்கு மேற்பட்ட கரங்களும் அமைந்துள்ளன. அம்பிகை தோன்றும் பொழுது முதலில் நம்பிக்கை ஒளியூட்டினாள். பிறகு உதவிக்கரம் தருகிறேன், அதுவும் நான்கு கரங்களை தருகிறேன் என்பது போல் அவள் நான்கு கரங்களுடன் தோன்றினாள். நன்றி.